என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் தாயானவள் உனக்கென கொண்டு வந்திருக்கின்ற இந்த இரண்டு பரிசுகளுள் ஒரு பரிசை நீ தொட்டு உனக்கான சந்தோஷத்தை என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வந்திருக்கிறாயல்லவா? இரண்டிற்கு பின்னாலும் உனக்கு வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கின்றது. நீ எதை தொட்டாய், எந்த விஷயத்தை தொட்டிருக்கிறாய் என்பதனை பொறுத்து நான் அதனை நிச்சயமாக உன் கைகளில் ஒப்படைப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே எதற்கும் பெரிதாக ஆசைப்பட்டது கிடையாது. அம்மா அது வேண்டும் இது வேண்டும் என்று என்னிடத்தில் நீ வேண்டியதும் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கைக்கென அத்தியாவசியமாக இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை மட்டும் நீ என்னிடத்தில் கேட்டிருக்கின்றாய். அதுவும் எப்படி கேட்டிருக்கிறாய் தெரியுமா? அம்மா உனக்கு தெரியுமல்லவா, இந்த வாழ்க்கையில் எனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பது உனக்கு தெரியுமல்லவா? அப்படி இருக்கும் பொழுது எக்காரணத்தை கொண்டும் நீ எனக்கு என்ன தேவையோ அதை தெரிந்து நீ கொடுத்தால் நான் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிறேன். ஒருவேளை உனக்கு எனக்கு இதை கொடுக்கக்கூடாது என்று தோன்றினாலும் பரவாயில்லை, நான் அதற்காக உன்னிடத்தில் ஒரு பொழுதும் வருத்தப்பட மாட்டேன் என்று என் குழந்தை நீ சொல்லி இருக்கின்றாயல்லவா? நிச்சயமாக உன்னுடைய இந்த எண்ணங்கள் எனக்கு புரிகின்றது. உன்னுடைய இந்த எண்ணங்களை நிச்சயமாக நான் புரிந்து கொள்கின்றேன். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது ஏது கொடுக்கிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொண்டு இதுவரையிலும் நீ பட்ட அத்தனை அனுபவங்களையும் கணக்கில் கொண்டுதான் உன் தாயானவள் என்னிடத்தில் இது போன்று நீ வேண்டுதல் வைக்கிறாய் என்பதனை நான் புரிந்து கொண்டேன். ஏனென்றால் நான் என்னதான் வேண்டினாலும் தெய்வம் நமக்கு கொடுப்பதைத்தான் கொடுக்கும், அதுவும் நமக்கு நல்லதைத்தான் கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டாய். அதனால் இப்பொழுது உன் வாழ்க்கையில் நான் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று எண்ணினேனோ அதை நிச்சயமாக உனக்கு உறுதியாக நான் தந்துவிட நினைக்கின்றேன். உனக்கான நல்ல விஷயங்களை நான் ஒரு சேர உன் கைகளில் தர வேண்டும் என்று ஆசைப்பட்டுதான் பரிசு என்று சொன்னால் என் பிள்ளை உடனடியாக வந்து தொடுவாயல்லவா? நம் தாயானவள் நமக்கு ஏதோ சந்தோஷத்தை தருகிறாள் என்பதனை புரிந்து கொண்டு நீ ஓடோடி வந்து விடுவாயல்லவா? அதை எண்ணித்தான் இன்று உன் முன்னால் நான் நிற்கின்றேன். உனக்காக இந்த வராகி வருவது இது ஒன்றும் முதல் முறை அல்ல. நான் எத்தனையோ முறை உன்னை தேடி வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். எத்தனையோ முறை உனக்கான சந்தோஷத்தை நான் கொண்டு வந்து தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் நீ எதை வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் அதை நான் அம்மா எவ்வளவு கஷ்டங்களை கடந்தாலும் உனக்கு தரத்தான் எண்ணுகிறேன்.
இதையெல்லாம் நீ ஒருபோதும் மறந்து விடாதே. இந்த விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம் நீ ஒருபொழுதும் கவனிக்காமல் இருந்து விடாதே. உன்னை தேடி தேடி நான் வரும்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயங்களை நடத்தி கொடுப்பதை நீ உணர வேண்டும். அத்தனை மாற்றங்களையும் என்னவென்று புரிந்து நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையை இங்கு வாழ்ந்து காட்ட வேண்டும். இந்த தாயானவள் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரம் இனி என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் அத்தனையும் உனக்கான பேரதிசயத்தை நடத்தட்டும். அத்தனையும் இந்த வாழ்க்கையின் உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கட்டும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனிமேலும் எந்த விஷயத்திலும் என் பிள்ளை நீ தேவையில்லாமல் வருத்தப்பட்டு கொண்டும் வேதனைப்பட்டு கொண்டும் நிற்காதே. உன் வராகி நான் இருக்கும் பொழுது உனக்கு இந்த தேவையற்ற கவலைகள் ஒருபொழுதும் தேவையே இல்லை. என் பிள்ளையை உன்னை இந்த நிலையில் நிறுத்த வேண்டும், உன்னை இப்படி ஆக்கிவிட வேண்டும் என்றுதானே இவர்கள் இது போன்ற முயற்சிகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை நீ எதற்காகவும் இன்று வருத்தப்படக்கூடாதல்லவா? எதற்காகவும் என் குழந்தை நீ வேதனைப்படக்கூடாதல்லவா? என் குழந்தையே, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் உனக்கான தருணங்கள், உனக்கான வெற்றிக்கான பாதைகள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே எண்ணிக்கொண்டு நீ சொல்ல நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக இனி உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன கொடுக்க வேண்டும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் உணர்ந்து விடு. இதையெல்லாம் தாண்டி உனக்காக நான் வருகிறேன் என்பதுதான் இங்கு சந்தோஷத்தின் உச்சம். சுற்றியிருந்து உன்னை காயப்படுத்தவும் உன்னை வேதனைப்படுத்தவும் உனக்கான துன்பங்களை என்னவென்று கொடுக்கவும் தயாராக இருக்கும் பொழுது என் பிள்ளை எதற்காகவும் நீ வருத்தப்பட்டு நிற்கக்கூடாது. எந்த சூழ்நிலைக்காகவும் என் குழந்தை நீ வேதனைப்பட்டு நிற்கக்கூடாது. இந்த வாழ்க்கை தருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ என்னவென்று ஒரு சேர பெற்றுக்கொள்ளும் பொழுதுதான் உனக்கான நன்மைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை தேடி வருகிறது என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கான வாழ்க்கை, உனக்கான நம்பிக்கை என்றும் இனி இந்த சூழ்நிலைகள் அத்தனையும் உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்கிறது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்குள்ளும் இந்த வாழ்க்கை தன்னை தொடர்ந்து வருமேயானால் நிச்சயமாக அத்தனை மாற்றங்களையும் நம்மால் என்னவென்று கண்டுகொள்ள முடியும். அத்தனை விஷயங்களையும் உணர்ந்து நாம் இந்த வாழ்க்கையை நமக்காக என்னவென்று நிச்சயமாக மாற்றிக்கொள்ள முடியும். அம்மா கொண்டு வந்த பரிசு என்னவென்று தெரிந்தால் நிச்சயமாக என் குழந்தை ஒருபோதும் இனி நீ புலம்ப மாட்டாய். உன்னை பற்றி நன்றாக தெரிந்து வைத்திருப்பவள் உன் தாயானவள் நான் அல்லவா?
உனக்கு என்ன கொடுக்க வேண்டும், ஏது கொடுக்க வேண்டும் என்பதனை சரியாக உணர்ந்திட்டவள் உன் தாயல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, நீ எந்த நிலையிலும் எதற்காகவும் வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை எல்லாம் நிறுத்திவிட்டு உன்னை தேடி நான் வரும் பொழுது அதற்காக என் குழந்தை நீ எந்த நிலைக்கும் வருந்தி கொண்டிருக்காதே. சட்டென்று இந்த வாழ்க்கை உனக்கான மாற்றங்களை எல்லாம் ஒரு சேர நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கான நன்மைகளை நிச்சயமாக என்னவென்று உணர்த்தும் என்பதனை புரிந்து கொள். இந்த வாழ்க்கையில் அதிகமாக எல்லோரும் தேடித் திரிவது என்ன தெரியுமா? நமக்கான நிம்மதி. இந்த நிம்மதியைத்தான் உனக்கு நான் பரிசாக கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எதையெல்லாமோ யோசித்து பல குழப்பங்களுக்கு மத்தியில் சிக்கி தவித்து கொண்டிருக்கின்ற உன் வாழ்க்கை எப்பொழுதுமே உனக்கு நன்மைகளை நடத்தாதா என்று நீ வருந்திக் கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உனக்கான நன்மைகளையும் உனக்கான நம்பிக்கையையும் நான் உனக்கு கொடுக்க வந்திருக்கின்றேன். உன்னோடு நான் வருவதும் உனக்காக நான் ஒவ்வொரு விஷயங்களையும் செய்வதும் என்னவென்று என் குழந்தை கட்டாயமாக நீ உணர வேண்டும். நான் உன் நிம்மதியை கொடுத்து விட்டால் போதும், மற்ற பிரச்சனைகள் எல்லாம் தானாகவே உன்னை விட்டு விலகிவிடும் என்றுதான் சொல்கின்றேன். இவை எல்லாவற்றையும் மீறி உனக்கு என்ன கொடுக்க வேண்டும், ஏது கொடுக்க வேண்டும் என்று நான் யோசித்திருந்தாலும் என் பிள்ளை அத்தனை உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றி நான் வரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு மேலும் மேலும் பல நல்ல மாற்றங்களை உறுதியாக கொடுக்கட்டும். மேலும் மேலும் உனக்கான சந்தோஷங்களை என்னவென்று கற்றுக் கொடுக்கட்டும். இனி நடந்து முடிந்த பிறகு இனி மேலும் உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை எண்ணி நீ வருந்தி கொண்டிருக்காமல் உன்னை தேடி வருகின்ற அத்தனை மாற்றங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான். இந்த வாழ்க்கையில் உனக்கான நிம்மதியை பெறுவதற்காகத்தான் இத்தனை போராட்டம். நம் வீட்டில் நாம் அனைவருக்குமாக பாடுபடுகிறோம் என்றால் அதன் முடிவு என்னவாக இருக்கும்? அத்தனை பேருக்கும் நாம் எல்லாவற்றையும் செய்துவிட்ட பிறகு நமக்கான நிம்மதி அங்கே கிடைத்து விட்டால் போதும் என்றுதானே இருக்கும். அதுபோலத்தான் நடப்பதை எல்லாம் எண்ணி என் பிள்ளை இனிமேல் எப்பொழுதும் வருந்தி கொண்டிருக்காமல் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நினைத்து என் பிள்ளை தேவையில்லாமல் வேதனைப்பட்டு நிற்காமல் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். உனக்குள் வருகின்ற எல்லையற்ற அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
அத்தனையையும் கடந்த வாழ்க்கை நமக்கு வேண்டும். அத்தனையையும் கடந்த சந்தோஷம் நிச்சயமாக நம் வாழ்க்கையில் நமக்கென இருக்க வேண்டும். உன்னை தேடி வருகின்ற பொழுதில் நான் உனக்கு என்ன கொடுக்க நினைக்கின்றேனோ அதையெல்லாம் என் பிள்ளை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ளும் பொழுது நிச்சயமாக அத்தனையையும் நீ சரியாக அடைந்து விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நாம் உன் வாழ்க்கையை எப்படியாவது தலைகீழாக புரட்டி போட்டு உன் சந்தோஷத்தை உன் கைகளில் ஒப்படைக்காமல் எங்கும் சென்று விட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள். உன் சந்தோஷம் என் கைகளில் இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான மகிழ்ச்சி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கென இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உன் தாயானவளினுடைய அன்பு உனக்கு நிச்சயமாக கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். நடக்கக்கூடிய நல்ல மாற்றங்களுக்கு உனக்கு நிச்சயமாக எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களும் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னுடைய நிம்மதி ஒன்றே என்னுடைய மிக பெரிய நோக்கமாக இருக்கின்றது. நீ அடைய வேண்டிய அத்தனை விஷயங்களையும் உறுதியாக பெற வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணமாக இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது நான் எதற்கும் உன்னை விட்டுவிட மாட்டேன். எந்த நிலையிலும் உன்னை நான் நிச்சயமாக வேதனைப்படுத்த மாட்டேன். தரக்கூடிய நன்மைகளை எல்லாம் உன் கைகளில் ஒப்படைத்து என்றும் என்றென்றும் உன்னை பெருமைப்படச் செய்வாள் இந்த வராகி என்பதனை மறந்து விடாதே. நீ தொட்டது எதுவாக இருந்தாலும் உனக்கு கிடைக்கப் போவது உனக்கான நிம்மதியும் உனக்கான சந்தோஷமும். என் குழந்தையே, நிம்மதியை தேடி தேடி அலைந்த காலங்கள் எல்லாம் போதும். இனிமேல் உன்னை சுற்றி வருகின்ற தீய விஷயங்களை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தாலே உன்னை சூழ்ந்து வந்து இந்த மனிதர்கள் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ளாமல் இருந்தாலே போதும். உனக்கான அத்தனை நன்மைகளும் நிச்சயமாக உனக்கு நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்கான ஒவ்வொரு உண்மைகளும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கைகளை கொடுத்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். வராகி இதையெல்லாம் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறாள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. உன் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் உனக்கு நடத்துபவள் இந்த வராகி என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு எதுவும் விலகாமல் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் நீ கட்டுப்பட்டு எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு நீ இருந்து கொண்டிருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ உனக்காக செய்ய நினைக்கின்ற அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல மாற்றங்களை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனிமேல் எந்த சூழ்நிலையிலும் உனக்கு துன்பங்கள் வந்துவிடாதபடி உனக்கான நன்மைகளை நான் நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கிறேன் என்பது உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக இருக்கட்டும். நான் இருந்து உன் வெற்றியை எப்பொழுதும் உனக்கு நிறைவாக கொடுப்பேன் என்பது உன்னுடைய மிகப்பெரிய மாற்றமாக இருக்கட்டும். உனக்கு நல்லது நடக்க வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கான நன்மைகளை எப்பொழுதும் கொடுக்க வேண்டும். எந்த நேரம் என்ன நடந்தாலும் சரி, அதிலிருந்து நீ உன்னுடைய மகிழ்ச்சியை உறுதியாக பெற்றுக்கொள்ளும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிசயத்தை நிச்சயமாக உன் கண் முன்னால் நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தது என்று எண்ணி நீ வருத்தம் கொண்டிருக்காமல் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் கட்டுப்பட்டு நீ பெருமகிழ்ச்சியோடு இருந்து விட்டால் அது போதும். இனி என்னாலும் உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனி என்னாலும் உனக்கான வெற்றி உன் கைகளில் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். வராகியினுடைய அன்பு கொண்ட பிள்ளையாக நீ மாறிவிட்ட பிறகு இனி உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு துன்பங்களும் இல்லை. இனி உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் கவலையும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள். அது போதும். இனி வேறு எந்த ஒரு விஷயங்களையும் எண்ணி என் குழந்தை நீ வருந்தாதே. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களும் நிச்சயமாக உனக்கு பெருமகிழ்ச்சியையும் பேரதிசயத்தையும் நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நடக்கக்கூடிய மாற்றங்களுக்கு நிச்சயமாக என் பிள்ளை உன்னை நீ தயார்படுத்திக் கொள்வாய். உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்களுக்காக எப்பொழுதும் உன்னை நீ நிச்சயமாக நிறைவுபடுத்திக் கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. அத்தனைக்கும் உனக்கு சந்தோஷம் உறுதியாக கிடைக்கட்டும். இனி எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை உன்னை தேடி வந்து உனக்கான மாற்றத்தை நிறைவாக கொடுக்கட்டும். என் தங்கப் பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.